முதல் அறிவிப்பு, கடம்பூர் ஊராட்சி ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில கூவமாற்றின் குறுக்கே இருபது கோடியே முப்பத்தி முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, திருவாலங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி விசாலபுரம் சாலையில விலாசபுரம் சாலையில கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்கே இருபத்தி மூணு கோடி நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்கலூர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் ரெண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும். நான்காவது அறிவிப்பு, இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்புத்தர நிலம ஏரியாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்கி வருது. இந்த பகுதியில சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும். மேலும் அங்க இருக்கக்கூடிய வைரவன் குப்பம் மீனவ கிராமத்துல மீனவருடைய பயன்பாட்டுக்காக வலை பின்னும் கூடம் அமைத்து தரப்படும். இறுதியா மிக முக்கியமான அஞ்சாவது அறிவிப்பு, வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய திருமழிசை ஊத்துக்கோட்டை சாலை ஐம்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்பிட்ட அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும்.